அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய காரணமாக இந்த துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகிறது, இவர்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜனவரி 5ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமானது வருகிறது. இந்த சஷ்டி விரத நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானினுடைய அருளாசியோடு உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் கஷ்டங்களும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து அடையணும் அப்படிங்கும் பொழுது முருகப்பெருமானை வழிபாடுகளை வந்து செய்து கொண்டு இந்த நாளை நீங்கள் துவங்குனீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த சஷ்டி விரத நாளில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. இந்த துளராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். துளராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கடின உழைப்பினுடைய பலனை வந்து பார்த்திங்கன்னா பெறலாங்க. அலுவலக நிர்வாகத்தினர் உங்களுடைய முயற்சியை வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுவார்கள். வியாபாரம் செய்யக்கூடிய துளராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் லாபத்தை தரக்கூடும். அதேபோல் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டுங்க. காதலர்கள் தங்களுடைய கூட்டாளிகளுடன் நேரத்தை வந்து செலவிடலாம். உங்களுடைய உறவில் வெளிப்புற தாக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்காதீர்கள். திருமணமான தம்பதிகள் சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடும். குடும்பத்தினர் அல்லது அண்டை வீட்டாரினுடைய குறுக்கீடு இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும். அதேபோல் துளராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க முடியும். நிதியானது நிலையாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் சிறப்பாக வந்து செயல்படலாம். துளராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நிதி நிலைமைக்கு சாதகமான காலகட்டமாக இது இருக்குங்க.
உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையில் நிதி நிலைத்தன்மையும் வளர்ச்சியும் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களினுடைய ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பணத்தை முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரங்கள். நீங்கள் முன்பு சிந்தித்த யோசனைகளில் நீங்கள் செயல்படலாம் மற்றும் உங்களுடைய முதலீட்டு திட்டங்களுடன் முன்னேறலாம். இருப்பினுமே பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆதாயங்கள் இருக்கும்போது பெரிய பங்கு கொள்முதல் செய்வதையும் தவிர்க்கவும். துளராசிக்காரர்கள் தங்களுடைய கடின உழைப்பினுடைய பலனை பெற முடியும். உயர் அதிகாரிகள் தங்களுடைய உள்ளீட்டை பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் முன்னேற உதவுவார்கள். அதேபோல் ஐடி துறையில் உள்ள லிப்ரான்கள் தங்களுடைய பணியில் சிறப்பாக செயல்படலாம் மற்றும் அவர்களுடைய அர்ப்பணிப்புக்கான வெகுமதிகளை பெற முடியும். உற்பத்தி துறையில் இருப்பவர்கள் மெதுவான வருமானத்தை காணலாம். சில சவால்களுக்கு பிறகு வெற்றியும் வரலாங்க. சட்டத்துறையில் இருக்கக்கூடிய துளராசிக்காரர்களுக்கு இப்பொழுது சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படும். வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான கருத்துக்களையும் நீங்கள் பெறலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துளராசிக்காரர்களுக்கு பொருளாதார வெற்றிக்கான வாய்ப்புகளானது கூடும். உங்களுடைய கடின உழைப்புக்கு பலனானது கிடைக்கும். இருப்பினுமே கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் நுழைவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை மோதல்களுக்கு வழிவகுக்குங்க. அதற்கு மாறாக உங்களுடைய சொந்த முயற்சியில் கவனத்தை செலுத்துங்கள். மேலுமே இந்த மாதத்தில் எதிலும் முன்னேற்றங்களானது காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களும் உதவியும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக உதவியானது கிடைக்கும். மரியாதையும் கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்கும். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்களில் இருந்து நீங்கள் விடுபடலாம். அதேபோல் உத்தியோகஸ்தர்களினுடைய நிலைகளானது இப்பொழுது மேம்படும். அரசாங்க அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடுங்க. சிலருக்கு திருமணமானது கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது ஏற்படுங்க. பிள்ளைகளால் நன்மையும் கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனங்களானது தேவை. எதிர்பார்த்த தகவலானது உங்களுக்கு தாமதமாகவே வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லும்போது கவனங்களானது தேவை. பொருளாதாரங்களானது உங்களுக்கு உயரும். எதிர்ப்புகளானது விலகுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளானது தீரும். மேலுமே பல வகையான யோகங்களானது ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பங்களானது நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும் போது நிதானங்களானது தேவை. தொழிலில் முன்னேற்றங்களானது காணப்படும். பொருளாதார முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பது வேகங்கள் பிடிக்கும். அதேபோல் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே தரும்.
மேலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தலாம். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கைகூடி வரும். தாயினுடைய உடல் நலனில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்தி வருவது அவசியமாகும். உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையானது தேவை. முயற்சிகளில் தடைகள் வந்தாலுமே அது எல்லாமே நீங்கள் முறியடித்து வெற்றி பாதையில் வந்து பார்த்திங்கன்னா பயணிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் சின்ன கருத்து மோதல்களானது வரலாம். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் உங்களுக்கு மறையுங்க. பண நடமாட்டங்களானது இப்பொழுது சீராக இருந்து வரும். இடமாற்றங்கள், நிலை மாற்றங்கள் ஆகியவை சிலருக்கு ஏற்படும். தம்பதிகளுக்குள் ஒருவரால் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலங்களானது ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். கூட்டு தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதிகம் லாபத்தையும் பெறலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து காரியங்களுமே அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடைபெறப் போகிறது. வெள்ளை உள்ளத்துடன் உழவக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து விதமான கஷ்டங்களும் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகி நன்மைகளானது நடக்கப் போகுதுங்க. அதற்கான நேரங்களானது கைகூட போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சுற்றி இருக்கும் சோம்பேறிகளிடமிருந்து உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். குரு பகவானினுடைய அருட்பார்வையினால குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். எதிரிகளினுடைய தொல்லைகளும் வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. உங்களுடைய பக்கம் உள்ள நியாயங்கள் ஓங்கும். பிள்ளைகளுடைய வழியில் மற்றற்ற மகிழ்ச்சிகளானது வந்து சேருங்க. திருமண பாக்கியங்களானது கைகூடி வரும். நெடுங்காலமாக சந்தான பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிட்டாதவர்களுக்கு வரப்பிரசாதமானது இப்பொழுது கிடைக்குங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போவார்கள். தந்தையாருடன் இருந்த மனக்கசப்புகளானது நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். உங்களுடைய உடலில் சிறு சிறு உபாதைகளானது ஏற்பட்டு மறையுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சியானது ஏற்படும். கலைத்துறையினருக்கு நன்மைகளும் நடக்கக்கூடிய காலங்களாக இது காணப்படுங்க. அரசியல் துறையினருக்கு வெளிநாட்டிற்கு பயணங்கள் செல்ல வேண்டியும் வரலாம். மாணவ கண்மணிகளுக்கு படிப்பில் நாட்டங்களானது அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது உண்டாகும். அனைவரிடமும் அனுசரித்து செல்வீர்கள். பணவரவானது கூடும். ஆன்மீக செலவுகளானது உங்களுக்கு இப்பொழுது உண்டாகுங்க. காரிய தடை தாமதங்களானது இப்பொழுது விலகும். ஆனாலுமே அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வசிக்கக்கூடிய இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற வந்து தேவையான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. தொழில் போட்டிகளானது விலகும். தேவையான நிதி உதவியானது கிடைக்கக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை கவனித்தாலுமே அலுவலக வேலைகளில் தாமதங்களானது இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும்.
இந்த துளராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதோடு நவகிரக சன்னதியை 9 முறை வலம் சென்று வழிபட வேண்டும். இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்து வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இன்னல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா குறையும். உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பாவ தோஷங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மறையும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய வழிபாடையும் நவகிரக வழிபாடுகளையும் வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.